ஓகே எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி காலையில் இங்கே வந்ததுக்கு ஸோ நான் தவுண்டரை சிஇஓ ஆஃப் கோவை டாட் கோ ஸோ வேறு நாங்கள் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி இங்கே ஸ்டார்ட் பண்ணி ஒரு பத்து வருஷம் ஆச்சு ஸோ கம்பெனி இவ்வளோ நாள் நல்லா வளர்த்து இப்போ முந்நூறு பேர்கிட்ட இருக்காங்க கோயம்புத்தூரில் ஸோ இப்போ ரீசண்ட்டாக வந்துட்டு வி ஒன்ட டு லோக்கலில் வந்துட்டு ஏதாவது சேரிட்டி ஒர்க் ஏதாவது பண்ணணுன்ட்டு போது நிறைய ப்ராஜெக்ட்ஸ் நாங்கள் இருந்தோம் ஏன்னா ஒரு பெரிய ப்ராப்ளம் என்னன்னா நம்ம கொடுக்குற பணம் வந்து கரெக்டான இதுக்கு கரெக்டான இதுக்கு போகுதுங்கிறத வந்து பார்க்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஸோ அப்போ தான் வந்து கோயம்புத்தூர் ரவுண்ட் டேபிள் டுவெண்ட்டி லேடி சர்க்கிள் லெவன் கூட கொலாபரேட் பண்ணிவிட்டு இந்த ப்ராஜெக்ட் எங்களுக்கு வந்தது அந்த ப்ராஜெக்டோட மதிப்பு கிட்டத்தட்ட முப்பது லட்சம் ரூபா ஸோ மெயினாக வந்துட்டு ஹெல்த் கேர் சைடில் நாங்கள் எதாவது பண்ணணும் ஏன்னா வந்துட்டு ஹெல்த் கேர் வந்து ரொம்ப முக்கியம் ஹெல்த் கேர் இல்லாட்டி எல்லா கண்ட்ரிலையும் லைக் எங்கே எங்கே இருந்தாலும் வந்துட்டு ஹெல்த் கேர் வந்து ரொம்ப ரொம்ப எசென்ஷியல் எஜுகேஷன் அண்ட் ஹெல்த் கேர் ஸோ அந்த ரெண்டு செக்மெண்ட்டில் பார்த்துட்டு இருக்கும் போது இந்த ப்ராஜெக்ட் எங்களுக்கு வந்தது அதெல்லாம் ரொம்ப கான்ஃபிடென்ஸ் எங்களுக்கு இருந்ததுனால கோயம்புத்தூர் ரவுண்ட் டேபிளுக்கு லேடி சர்க்கிள் மேலே கான்ஃபிடென்ஸ் இருந்ததுனால இந்த ப்ராஜெக்ட் இது பணம் கரெக்டான இதில் செலவாகுங்கிறதுனால நாங்கள் இந்த ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணணும் ஸோ லெபார்டரி ஸ்டோர் ரூம் ஃபார்மசி டாய்லெட் ஃபெசிலிட்டியோட இந்த இதை எங்களுக்கு பண்ணதுல ரொம்ப சந்தோஷம் ஆஹ் இந்த லோக்கல் மக்கள் வந்து ரொம்ப பயனுள்ளதா இது இருக்கும்னு நினைச்சு நாங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறோம்